பெயர் ஜியாஸ்ரீ. நான் மகரிஷி வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். முப்பெரும் தெய்வங்களை பணிந்து முக்கனிகளை பிழிந்து முத்தமிழுடன் கலந்து பேச்சிலே சிறந்து தருகிறேன் விருந்து. அவையோரே, அதிலிருக்கும் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, வருங்கால மேதைகளே, எதிர்கால தேவைகளே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி துவங்குகிறேன் எனது உரையை. இன்று எனக்கு பேச கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னை கவர்ந்த குறள். திசையெட்டும் தமிழ் மணம் வீசும், தமிழ் விளக்காய் ஒளி வீசும், தமிழரின் வீரத்தையும் விவேகத்தையும் எட்டு திக்கும் எடுத்துரைக்கும் உலகமே போற்றும் பொதுமறையாய் ஔவை போற்றும் அறநூலாய் அமைந்தது திருக்குறள். உயர் பதவியில் இருந்தால் நம் கையில் அதிகாரம். உலக பொதுமறையாம் வள்ளுவரின் அதிகாரங்கள் படி வாழ்ந்தால் நம் கையில் உலகம். அது நூற்று ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளில் என்னை கவர்ந்த ஒரு குறளை பற்றி பேச வந்துள்ளேன். அதிகாரம் நாற்பத்தி எட்டு, வலியறிதல், குறள் எண் நானூற்றி எழுபத்தி ஐந்து. பீலிப்பை சாகடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். மயிலிறகுதானே என்று எண்ணிவிட்டு அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்துவிடும் என்பது இக்குறளின் பொருளாகும். பகைவர் பலராகிவிட்டால் படையெடுத்து செல்லலாகாது என்றும், அளவுக்கு மிகுதியாக படை திரட்டி செல்லக்கூடாது என்றும், பகைவரை ஒன்று சேரல் விடலாகாது என்றும், ஆள்பலம் தேவையானது என்றும், தன் அரண்வழி கண்டு ஏமாறலாகாது என்பதும் இக்குறளின் உவமய பொருளாகும். உங்களுடன் ஒரு சிறிய நிகழ்வை பகிர ஆசைப்படுகிறேன். ஒரு நாள் ஒரு ஆசிரியர் தனது மாணவர்களை திடீர் தேர்வுக்கு தயாராக சொல்கிறார். அதிர்ச்சியடைந்த மாணவர்கள் தங்களது இடத்திற்கு சென்று தேர்வுக்கு தயாராகினர். பின்னர் ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு வினாத்தாள் கொடுக்கப்பட்டது. வினாத்தாளை பெற்ற மாணவர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏனென்றால் அதில் ஒரு வெள்ளை காகிதத்தில் ஒரு கருப்பு புள்ளி மட்டுமே இருந்தது. கேள்விகள் எதுவுமே இல்லை. அதனால் மாணவர்களின் முகத்தில் வெளிப்பட்ட ஆச்சரியத்தை கண்ட ஆசிரியர், இதில் என்ன இருக்கிறதோ அதை பற்றி எழுதுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். குழப்பத்துடன் மாணவர்களும் முயற்சிக்க ஆரம்பித்தனர். சிறிது நேரங்களுக்கு பிறகு ஆசிரியர் ஒவ்வொருவரிடமும் இருந்து விடைத்தாளை பெற்று ஒவ்வொருவரின் பதிலையும் உரக்க வாசித்தார். எல்லோரும் இந்த கருப்பு புள்ளியை பற்றி மட்டும்தான் எழுதியிருக்கிறீர்கள். இந்த வெள்ளை காகிதத்தை பற்றி ஒருவரும் எழுதவில்லை. உங்களை சோதிப்பதற்காக நான் இந்த தேர்வை வைக்கவில்லை, உங்களை சிந்திக்க வைக்கவே நான் இந்த தேர்வை வைத்தேன் என்றார் ஆசிரியர். இந்த வெள்ளை காகிதத்தை போல் நம் வாழ்வில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்கின்றது. ஆனால் இந்த கருப்பு புள்ளியை போன்ற வாழ்வியல் துன்பங்களுக்கு மட்டுமே நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்.
இந்த ஒரு நாள் இந்த கருப்பு புள்ளிகள் எல்லாம் ஒன்று கூடி பெருங்கருப்பு புள்ளியாக மாறி நம் வாழ்வின் அடித்தளத்தையே அடியோடு அழித்துவிடும். கரும்புள்ளிகளிலிருந்து விடுத்து அதனால் கரும்புள்ளிகளிலிருந்து விடுத்து வளமான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள வேண்டும். தீமையை தீமதை தீமையை நினைப்பதே பலவீனம், நல்லதை நினைப்பதே பலம். உணவை கட்டுப்பாடின்றி அருந்தினால் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். கொஞ்சம் தானே கொஞ்சம் தானே என்று கடன் வாங்கி கொண்டே இருந்தால் ஒரு நாள் கட்டாயம் அக்கடனுள் மூழ்கும் நிலை வரும். வரவுக்கு மேல் செலவு கூடினால் அரசு ஆனாலும் குடும்பமானாலும் நிலை குலைந்து போகும். மயிலிறகுதானே என்று எண்ணிவிட்டு வண்டியில் அளவுக்கு அதிகமாக ஏற்றும் பொழுது வண்டியின் அச்சு முறிவது போல தாம் கூற வந்த பொருளை மறைத்து வேறொரு பொருளை வெளிப்படுத்தியுள்ளார் வள்ளுவர். இதில் பிறிது மொழிதல் அணி உருவாகியுள்ளது. ஒருவரின் நம் ஆற்றலை நாம் நன்கு தெரிந்து கொள்வது போன்று மற்றவரின் ஆற்றலையும் நன்கு தெரிதல் வேண்டும். தாய் தந்தது இந்த யாக்கை, தமிழ் தந்தது இந்த வாய்ப்பை, அதனால் நாக்கு அதனால் நன்றி சொல்ல பழக்கியிருக்கிறேன் என் நாக்கை. நன்றி, வணக்கம்.